ஆட்சிக்கு ஆபத்துங்கிறது இல்லவே இல்லை. அது தனியாட்சி மாதிரி தான்.
சரி, இந்த அமைச்சரவையில ஏன் குழப்பம்?
எம்பி இருக்கிறாங்க, குழப்பம் ஒண்ணுமே இல்லை.
ம்
எல்லாரும் நாங்க பதவி கிடைக்கனால modi தான் பெரிய தலைவர். காந்தாரி மாதிரி வயிறு எரிஞ்சு modi யை கண்டு தமிழ்நாட்டுக்குள்ள வயிறு எரிய கூட்டம் ஜாஸ்தி இருக்குது.
ம் சரி, அது ஆர் எஸ் எஸ் தலைவர் மோகன் பகவத்துக்கும் அதே வைத்தறிச்சலா?
அந்த அந்த கூட்டம் அந்த கூட்டம் அந்த கூட்டம் ஏற ஏற modi க்கு செல்வாக்கும் ஏறத்தான் செய்யும். கூட தான் இருக்கு.
சரி, அதே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒரு வாழ்த்து கூட சொல்லலைங்கிறதும் ஒரு ஒரு விஷயம்.
இதெல்லாம் இல்லை, ஒண்ணுக்குள்ள ஒன்னா தான் இருக்கிறாங்க. திமுக வந்து ஐம்பது சதவீத வாக்குக்கு மேலே எடுப்பாங்க. வன்னியர் போட்டாலும் சரி, நான் வன்னியர் போட்டாலும் சரி, ஐம்பது சதவீத வாக்குக்கு மேலே திமுக அங்கே எடுத்துருவாங்க. சீமான் வந்து தனிச்சு போட்டியிடுவார், தனிச்சு தான் போட்டியிடுவார். அவர் தனிச்சு போட்டியிடுறது அவருக்கு லாபம். அரசியலில் எந்த தலைவருக்கும் சில இதுகள் தவறத்தான் செய்யும். தலைக்கு வந்து தலைப்பையோட போச்சு.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Bases Pay, secure digital payments with multiple features and great success rate.
O H Tamil நேயர்களுக்கு வணக்கம். modi three point ஓ அமைச்சரவை இலாக்காக்கள் ஒதுக்கீடு ஒரு ஒரு வழியாக முதற்கட்டமாக முடிந்திருக்கிறது. ஆஹ் இதுலேயே குழப்பங்கள் ஆரம்பித்திருக்கிறது அப்படின்னு எதிர்கட்சிகள் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. விரிவாக பேசலாம். இதற்காக நம்முடன் இணையும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் ravindran duraisamy. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் ஸ்ரீவித்யா, நல்லா இருக்கிறோமா? நல்லா இருக்கீங்களா?
ஓகே, நல்லா இருக்கேன் சார். நீங்க சொல்லியிருந்த மாதிரியே மூன்றாவது முறையாக பிரதமர் modi அவர்கள் ஆட்சி அமைத்து விட்டார். ஆனா பெரும்பான்மை கிடைக்கல. இலாக்காக்கள் ஒதுக்கீடு கூட்டணி கட்சியினரோடு சேர்ந்து ஆட்சி அமைத்திருக்காங்க. பல்வேறு அரசியல் விமர்சகர்களுடைய கருத்து என்னவாக இருக்குன்னா, இந்த இரண்டாயிரத்தி பதினான்கு பத்தொன்பது போல இந்த முறை இருக்காது அப்படின்னு சொல்றாங்க. நிதிஷ்குமார், சந்திரபாபு நாயுடு ரெண்டு பேரையும் வச்சுக்கிட்டு இவங்க ரொம்ப இலகுவாக ராஜா மாதிரி முன்னாடி இந்த மாதிரி ஆட்சி நடத்திட முடியாது modi யால அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஆட்சி நீடிக்குமா அப்படிங்கிறதே கேள்விக்குறிதான் அப்படின்லாம் சொல்றாங்க. உங்களுடைய கருத்து என்ன?
முதல்ல மூன்றாவது முறை modi வந்தது நம்ம எதிர்பார்த்தது மகிழ்ச்சி. ஆனால் மெஜாரிட்டி வராதது நமக்கு வருத்தம் தான்.
ம்
அது நம்ம இரநூற்றி எழுபத்தி ரெண்டு போதும்னு தான் நம்ம சொன்னோம்.
ம்
இரநூற்றி எழுபத்தி ரெண்டு நானூறான்னு கேட்கும், இரநூற்றி எழுபத்தி ரெண்டு modi க்கு போதுங்க, பாஜகவுக்கு போதுங்க, அதுக்கு மேலே அடுத்தது தான் நம்ம சொன்னோம்.
ம்
அது வராது வருத்தம் தான்.
ம்
யூபி முப்பது அடிச்சுட்டு, ஜாட் ஃபேக்டர்ஸ் அடிச்சுட்டு, வெஸ்ட் பெங்கால் எதிர்பார்த்த அளவு இல்லை, ஒடிசா கை கொடுத்தது.
ம் ம்
எனிவே இங்கே modi க்கு முக்கியம், ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் இருபத்தொம்போதில் மீண்டும் ஜெயிக்கிறதா முக்கியம்.
ம்
கவர்மெண்டெல்லாம் மேட்ரே இல்லை.
ம்
modi க்கு ஆல்டர்னேட்டாக யாருமே இல்லை. There is no other alternative to Modi. Tina factor அது எல்லா இடத்துலையும் இருக்குது.
ம்
நாட்டுக்கு, கட்சிக்கு, கூட்டணிக்கு எல்லாமே modi க்கு மாற்றா யாரும் இல்லை.
ம் ம்.
நீங்கள் modi க்கு modi க்கு மாற்றா தலையில்லாத முண்டத்தை வச்சு ஒரு அரசு அமைச்சிருவீங்களா? இங்கே ரொம்ப ஏதோ இந்தியா கூட்டணி ஒற்றுமையாக இருக்கிற மாதிரியும்.
இந்த இந்த பெரும்பான்மை கிடைக்காததுக்கு காரணமே modi, modi யின் மீதான ஒரு சுணக்கம்தான் அப்படின்னு சொல்றாங்களே.
யார் சொல்கிறா? யார் சொல்கிறா?
இன்றைக்கு ஆர் எஸ் எஸ் தலைவர் மோகன் பகவத் பேசியிருக்காரு.
அப் அப்படி சொல்லியிருக்காரா?
அப்படி சொல்லல, அவரு கூட பேசல பேச்சுல ஒரு அதிருப்தி தெரிகிற மாதிரி இருக்கு.
ம், அப்படி நினச்சி சந்தோஷப்பட்டுக்கிடுங்க. அற்ப சந்தோஷம் பட்டுக்கிட்டுறவங்க பட்டுக்கிட்டு இருங்க.
உம் ஒரு நல்ல சேகவன், சாரி, ஒரு ம்.
எதுக்கு எடுத்தாலும் modi யை மாத்திட்டு நிதின் கட்கரியை கொண்டு வருவாங்க, அவரை மாத்திட்டு கொண்டு வர்றாங்க.
ம். ஏன் சார் கடந்த முறையெல்லாம் வந்து கிட்டத்தட்ட நாலு நாலரை லட்சம் வாக்குகளுக்கு மேல பெரும்பான்மை பெற்று வெற்றி பெற்றவர் இந்த முறை ஏன் ஒன்றரை லட்சத்தோட பின்தங்கினார்?
அது அதுதான் அது நியாயமா,
அதையும் தாண்டி பிற்பகல் வரைக்கும் முன்னிலை பின்னடைவு முன்னிலை பின்னடைவு மாறிட்டே இருந்துச்சு.
அதுதான் நியாயமான கவலை. அந்த இடத்துல தான் அட்ரஸ் பண்ணணும்.
ம்.
மாயாவதியை பத்து சதவீதம் இருக்கக்கூடிய மாயாவதி அம்மையா அம்மையார கூட்டணிக்கு வரணும். என்ன சொன்னாங்க?
ம். ம்.
குஜராத் சிஎம் ஆட்டு modi யும் உத்தரப்பிரதேச சிஎம் ஆட்டு மாயாவதி இருக்கும்போது எவ்வளோ வன்மத்திலையும் காழ்ப்புணர்ச்சியிலையும் ஜாதிய வரியிலையும் பேசினாங்க.
ம்.
யூபி சீஃப் மினிஸ்டரும் க பாட்டியும் குஜராத் சீஃப் மினிஸ்டருக்கு பாட்டியும் அக்கா தங்கச்சிங்க, ஒன்று விட்ட சகோதரிகள். அது எப்போ தெரியுதா? யூபி சீஃப் மினிஸ்டருக்கு உடம்புலையும் குஜராத் சீஃப் மினிஸ்டர் உடம்புலையும் பேசிஸ்ட் பிளட்டு ஓடுறதுக்குள்ள காரணம்.
ம்.
இந்த மாதிரியெல்லாம் விமர்சனம் பண்ணாங்க. ஓகே, இன்னைக்கு வந்து பத்து சதவீத ஓட்டு மாயாவதி வச்சிருக்காங்க. அவங்க கட்சியை அழிச்சிடலான்னு அகிலேஷ் யாதவ் நினைக்கிறாரு. அழிவிலிருந்து காப்பாற்று பா காப்பாற்றுறது பாஜகவுக்கும் உத்தரப்பிரதேசத்தில் நல்லதுதான்.
ம்.
ஏன்னா தேவகவுடா அவ வந்து டக்குன்னு கர்நாடகாவில் தோல்வி அடைஞ்சதும் ஒரு கூட்டணியை பார்லிமெண்ட்டுக்கு சேர்த்தாங்க. ஐம்பத்தோரு சதவீதம் பார்லிமெண்ட்ல நாங்கள் எடுப்போம், இப்பவும் எடுப்போம்னு சான்ஸ் எடுக்காம டக்குன்னு தேவகவுடா சேர்த்தது தான் இன்னைக்கு ஓல்டு மைசூர் ரீஜனில் பதினோரு இடத்துல ஒம்பது சீட்டு சேர்த்திருக்காங்க.
ம்.
டி கே சிவகுமார் பெரிய ஆள் மாதிரி இருந்தார். அவர் இடமே எல்லாமே காலியாகி அவர் இன்னைக்கு அலறக்கூடிய அளவுக்கு இதோ modi க்கு இணையான ஒரு மாதிரி அவர் ஒரு பெரிய ஷோவை காட்டுவார் டி கே சிவகுமார்.
ம்.
அவரை வந்து குமாரசாமி கவுடா வச்சு இது பண்ணிட்டாங்க. அதே மாதிரி மா மாநிலங்களில் எடுத்த பின்னடைவுக்கு கோல் கரெக்ஷன் பண்ணணும்.
ம்.
அது கரெக்டாக பண்ணிட்டு இருக்காங்க. எங்களை போன்ற modi லாயலிஸ்ட்டு எங்கள் டீம் அதுக்கான சஜஷன்ஸை நாங்கள் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு modi க்காக பண்ணிட்டு இருக்கிறோம்.
சரி. ஆ.
இந்த இந்த சூழ்நிலையில் ஆட்சிக்கு ஆபத்துங்கிறது இல்லவே இல்லை. அது தனியாட்சி மாதிரி தான்.
ம்.
அந்த ஆட்சிக்கு மாற்று ஆட்சி யாருமே இல்லை.
ம்.
யாரு பத்து தலை ராவண மாதிரி மாற்று அரசுக்கு யார் தலைவர்?
ம்.
அசாதுதீன் ஓவாசியா?
ம்.
அசாதுதீன் ஓவாசி தலைமையில் நீங்கள் எங்களை லெட்டர் ஆஃப் சப்போர்ட் கொடுக்க போறீங்களா? இல்லை. இந்தியா கூட்டணி எப்படி சிதற போகுதுங்கிறத நீங்கள் பாருங்க. முஸ்லீம் ஓட்டுக்காக காங்கிரஸும் அகிலேஷ் யாதவும் யூபியில் அடிச்சுக்குவாங்க, தேஜஸ்வி யாதவும் காங்கிரஸும் பீகாரில் அடிச்சுக்குவாங்க. சரத்பவார் மகள் சுப்ரியா சூலே இப்போவே சொல்லிட்டாங்க ஸ்டேபிள் கவர்மெண்ட் இருக்குன்னு. எட்டு சீட்டு அவங்க கையில் வச்சிருக்காங்க. ஒன்பது சீட்டு கையில் வச்சிருக்கக்கூடிய உத்தவ் தாக்கரே ராகுல் காந்தி தான் பிரதமர்னு சொல்றாரு. பாராட்டுறேன் உத்தரவு உத்தவ் தாக்கரே. யாருமே தேடாத இடத்துல ராகுல் காந்தி பிரதமர்னு சொல்றதுக்கு ஒருத்தர் வந்துட்டாரு. அது ராகுல் காந்திக்கு பெரிய ப்ளஸ் தான்.
ம்.
அவர் சொன்ன அடுத்த நிமிஷமே
ஏன் சார் அத்தனை கூட்டணி கட்சிகள் இந்தியா கூட்டணியில் இருக்கிறது, வந்து உத்தவ் தாக்கரே மட்டும் சொல்லிட்டு இருக்கீங்க.
இருந்து என்ன பிரயோஜனம்? இருந்து என்ன பிரயோஜனம்?
இல்ல சார், முன்னாடி வந்து நாற்பத்தி நாலு சீட்டு ஐம்பத்தி ரெண்டு சீட்டு எடுத்த காங்கிரஸ் கட்சி இன்றைக்கு வளர்ந்திருக்கிறது.
அக்செப்ட் பண்றேன். அத
தொண்ணூத்தொன்பது வந்து காங்கிரஸ் மட்டுமே எடுத்திருக்கிறது. ராகுல் அலை வீசுகிறது. இதெல்லாம் நீங்க இந்த காங்கிரஸ் அழிந்து விட்டது, ராகுல் அலை வீசுகிறது.
என்ன என்னது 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 இடையில ஒரு வார்த்தை சொன்னீங்களா? என்ன? ஆ, அப்படி வீசுது இல்லையா?
ம்.
ஓகே ஓகே ஓகே.
இவ்வளோ ஜம்ப், டபுள் மடங்கு ஜம்ப் கிடைச்சது, நீங்க அதை பார்க்கலையா நீங்க?
ஆமா, இந்த வார்த்தையை சொல்லுங்க.
ம்.
அகிலேஷ் யாதவ் கரெக்டா அதை ப்ளே பண்ணி தட்டுவாரு, தேஜஸ்வி யாதவ் சரியா தட்டுவார்.
ம்.
இந்த வார்த்தையை அடிக்கடி சொல்லுங்க.
ம்.
ராஜீவ் ராகுல் அலை ராகுல் அலைன்னு அடிக்கடி சொல்லுங்க.
ம். ம்.
தமிழ்நாட்டில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பத்தொன்பதுல ராகுல பிரதமர்னு சொல்லி சந்திச்சாரு.
ம்.
அப்புறம் இப்போ தன்னை முன்னிட்டு தான் சந்திச்சாரு. ராகுலையும் அவரு விடலை, ராகுலை வருக விடியலை தருக.
ம்.
நம்ம டேட்டா இல்லாம பொய் சொல்ல மாட்டோம் மேடம்.
ம்.
பட் நீங்க வந்து யாரை பிரைம் மினிஸ்டர்னு சொல்றீங்கன்னு கேட்டா உங்கள்கிட்ட பதில் இல்லை.
ம்.
அதனால தான் உங்களை நக்கல் அடிக்கிறதுக்கு தான் அசாவுதீன் ஓவைசியா உங்க பிரதமருங்கிறத நான் திரும்ப திரும்ப கேட்டுட்டு இருக்கேன்.
ம். சரி சார், அவங்க முடிவு பண்ணிட்டு போறாங்க. வெற்றியா தோல்வியாங்கிறதான முதற்கட்டம்.
வெற்றி modi தான் வெற்றி பெற்றிருக்காரு. என்டிஏல அத்தனை பேரும் modi யை பிரதமராக சொல்றாங்க.
ம். ம்.
modi யை பிரதமராக சொல்றதுக்கு சரத்பவாரும் தயாரா ஆயிட்டு இருக்கிறாரு. அவருக்கும் எட்டு எம் எட்டு எம்பி இருக்கிறாங்க.
சரி, இந்த அமைச்சரவையில ஏன் குழப்பம்? அமைச்சரவையில ஏன் குழப்பம்?
இது ஒன்றும் குழப்பம் ஒண்ணுமே இல்லை.
ம்.
எல்லாரும் நாங்க பதவி கிடைக்கனால modi தான் பெரிய தலைவர் அப்படின்னு தான் ஷிண்டேக்க மகனே சொல்றாப்புல.
ம். ம். ம்.
எம்பி modi யை தான் போடுறாங்க.
ம். ம்.
யாருமே வந்து modi யை குறைச்சி சொல்றதுக்கு இல்லை. எங்களுக்குள்ள ஷேரை கொடுங்கன்னு கேட்குறாங்களே தவிர யாரும் வந்து modi யை குறைச்சி பேச
ம். ம். அங்க ஒரு ம அதிருப்தி ஏற்படுது இல்ல. ஒரு தொகுதி ஜெயிச்சவங்களுக்கு கூட பதவி கொடுத்துருக்காங்க, எங்களுக்கு வந்து அமைச்சர் கேபினட் அமைச்சர் பதவி கொடுக்கல அப்படின்லாம் ஒரு அதிருப்தி கிளம்புது இல்ல. சுரேஷ் கோபி வந்து பதவி ஏற்றுக்கிட்டாரு. பதவி ஏற்றுட்டு பிறகு வந்து எனக்கு வந்து விருப்பம் இல்லை, எனக்கு நான் படங்களை கமிட் ஆயிருக்கேன், நான் நடிக்கணும், என்னை சீக்கிரமா பதவியிலிருந்து விலக்கிடுவாங்கன்னு நான் நம்புறேன் அப்படின்னு இப்போ சொல்றாரு.
அது அது பொய்ன்னு சொல்லியிருக்கிறார் அவரு.
அப்புறம் பின்வாங்குறாரு. ம். அவரே சொல்றாரு, அவரே பொய்ன்றாரு. ம்.
இந்த ஒரு எம்பி வச்சிருக்கக்கூடிய அஜித் பவார் வந்து பிரபுல் பட்டேலுக்கு வந்து ஸ்டேட் இண்டிபெண்டன்ட் சார்ஜ் தான் கொடுத்துருக்காங்க.
ம்.
கேபினட் கொடுக்குறதுங்கிற ஒரு சுயமரியாதைக்குள்ள ஆதங்கம் நியாயம்தான். தலித் செல்லிமலை அண்ணன் கூட அன்னைக்கு தொண்ணூத்தெட்டாம் ஆண்டு பாமக நாலு சீட் இருக்கும்போது சொந்த கட்சி பாமக, அதுக்கு minister of state independent charge வாங்கின டாக்டர் ஐயா வந்து வாழப்பாடி ராமமூர்த்திக்கு கேபினட் வாங்கி கொடுத்துட்டாரு.
ம். ம். ம்.
அன்னைக்கு பெரிய இஷ்யூவாக இருந்தால் ஒரு சார்ஜே எடுக்கலை. நான் தான் சொன்னேன், அண்ணே ஒன் இயர் ரோட்டில் வந்திருக்கு, அவர் அப்படியே ஒரு முடிவு எடுத்துட்டாரு, இதுக்கு நீங்கள் வீம்பெல்லாம் பார்த்து இது பண்ணாதீங்க.
ம். ம்.
பிரபுல் பட்டேல் சார்ஜ் எடுக்கலைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. பிரபுல் பட்டேல் அதிருப்தியை காட்டுறான்னு தெரிஞ்ச அடுத்த நிமிஷமே அஜித் பவாருக்கு ஒரு எம்பி அதிருப்தியை காட்டுறான்னு தெரிஞ்ச அடுத்த நிமிஷமே, ஒரு எம்பி உள்ள அஜித் அஜித் பவார் கட்சி அதிருப்தியை காட்டின அடுத்த நிமிஷமே சுப்ரியா சூலே modi யால் ஸ்டேபிள் கவர்மெண்ட் கொடுக்க முடியும்னு ஒரு பெரிய புகழ் மாலையை சூட்டிக்கிட்டு வெங்காய ஏற்றுமதிக்குள்ள தடையை நீக்குங்க, பாலுக்கு உரிய விலை வந்து விவசாயிகளை கிடைக்கட்டுன்னு மக்கள் பிரச்சனைக்கு வந்துட்டாங்க.
ம். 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 ம்.
பொலிட்டிக்கல் இஷ்யூவில் modi யால் நிலையான ஆட்சி கொடுக்க முடியும்னு எட்டு எம்பி வச்சிருக்கக்கூடிய ஒரு கட்சி தலைவி அடு அடுத்த அடுத்த நிமிஷமே சொல்கிறாங்க. பார்த்தீங்களா? அப்போ அப்போ எல்லாமே அரசியல் தான். இதில் modi க்கு ஆதரவாட்டு இந்தியா கூட்டணியில இருந்தே கரண் கொடுக்க பலரும் வருவாங்க.
ம். ம்.
இன்னும் இதில் இன்னொரு சூட்சுமத்தையும் சொல்லிடுறேன். ராகுல் பிரைம் மினிஸ்டர்னு உத்தவ் தாக்கரே சொன்னாருன்னா அவருக்கு you Maharashtra chief மினிஸ்டராட்டு காங்கிரஸ் சொல்லுவாங்கன்னு ஆசை இருக்கு சொல்றாரு.
ம்.
இங்க சொன்னாங்கன்னா சுப்ரியா சூலேக்கும் modi தன்னை சிஎம்மா சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிற ஆசை அவங்களுக்கும் இருக்குது.
இஸ்லாமியர்கள்ன்ற புள்ளியில அவங்களுக்குள்ள பிரச்சனை வரும்னு சொன்னீங்க.
இதுதான் அரசியல்.
அதே பிரச்சனை இங்க இன்னைக்கும் modi அமைச்சரவையிலையும் கிளம்பி இருக்கு. சந்திரபாபு நாயுடு தரப்புல இருந்து ஒரு இஸ்லாமியருக்கு அமைச்சர் பதவி வேணும்னு கேட்கப்பட்டிருக்கு, அதுக்கு மறுப்பு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அவர் வந்து இஸ்லாமியர்களின் பாதுகாவலர், அவங்களுக்கான இடஒதுக்கீடு பெற்றுக் கொடுத்த பெருமைக்காரன்னு பேரு பெற்றவர். அவர் மனசுல இதெல்லாம் இருக்காதா?
அதெல்லாம் வெளிப்படையா சந்திரபாபு நாயுடு முஸ்லீமுக்கு மந்திரி சபை வேணும்லாம் கேட்கலாங்க. சும்மா அங்கே தமிழ்நாட்டுக்குள்ள பொய் பொய்யா சொல்லி சொல்லி காந்தாரி மாதிரி வயிறு எரிஞ்சு
ம். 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 செய்தித்தாள்கள்லயே வந்துருமா சார்? எப்படி அச்சிட்டுருவாங்களா போய்?
காந்தாரி மாதிரி வயிறு எரிஞ்சு modi யை கண்டு தமிழ்நாட்டுக்குள்ள வயிறு எரிய கூட்டம் ஜாஸ்தி இருக்குது.
ம். சரி, அது ஆர் எஸ் எஸ் தலைவர் மோகன் பகவத்துக்கும் அதே வைத்தறிச்சலா?
அந்த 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 கூட்டம் அந்த கூட்டம் அந்த கூட்டம் ஏற ஏற modi க்கு செல்வாக்கும் ஏறத்தான் செய்யும்.
சரி, இல்ல அதான் நம்ம இந்த விஷயத்துக்கு வரலாம். ஆர் எஸ் எஸ் தலைவர் மோகன் பகவத்துக்கும் அதே வைத்தறிச்சலான்னு கேக்குறேன்.
இல்லை இல்லையே, ஆர்எஸ் வந்து முழுமையாக ஒர்க் பண்றாங்க.
ம். ஒரு சேகவன் அப்படின்னா அவனுக்கு ஆணவம் இருக்காது. மணிப்பூர்ல நடக்கக்கூடிய கலவரத்தை முற்றுப்புள்ளி வைக்கணும், அதை ஏன் இன்னும் முற்றுப்புள்ளி வைக்கல அப்படின்ற கேள்வியெல்லாம் கேட்டிருக்காரு.
கண்டிப்பாக ஆர்எஸ்எஸ் வந்து நாட்டு நலன் அக்கறையோட தான் பண்ணுறாரு.
ம்.
modi க்கு ஃபுல் ப்ரொடெக்ஷனை கொடுத்து modi க்கு முழு ஆதரவையும் கொடுத்து ரெண்டாயிரத்தி பதினாலில் modi ஆட்சிக்கு வர்றதுக்கு காரணமானது ஆர்எஸ்எஸ் இயக்கம்.
ம்.
அதோட பங்களிப்பு அதிகம்.
ம்.
இப்பவும் அதே பங்களிப்போட தான் இருக்குது.
அதே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒரு வாழ்த்து கூட சொல்லலைங்கிறதும் ஒரு ஒரு விஷயம் தானே.
இதெல்லாம் இல்லை, ஒன்றுக்குள்ளே ஒன்றா தான் இருக்கிறாங்க. நீங்கள் எங்கேயாவது ஏதாவது நடந்துராதான்னு ஆளா பறக்கிறவங்க ஏதாவது பண்ணிட்டு இருக்கீங்க.
ம். ம்.
என்ன சொன்னீங்க?
ம்.
நிதின் நிதின் கட்கரி நிதின் கட்கரி நிதின் கட்கரி.
ம்.
ஏம்பா திராவிட கழகத்துக்காரங்களுக்கு நிதின் கட்கரியை பற்றி ஏம்பா அக்கறை? நிதின் கட்கரி யாரு?
ம்.
மகாராஷ்டிராவில் ஒரு பிராமின், பாஜகவு தேசிய தலைவராக இருந்தார். அந்த கட்சிக்கு உறுதியானவர். அந்த கட்சியில் அவர் ஒரு அசட்டான ஒரு லீடர் தான், மறுக்க வரல. மந்திரி சேவையில் நாலாவது இடத்துல இருக்கிறாரு.
ம்.
அவர் modi பிரதமருங்கிறதுல தெளிவாக நின்னவர் தான். modi யை மாற்றிட்டு நிதின் கட்கரி கொண்டு வராங்க, modi யை மாற்றிட்டு நிதின் கட்கரி கொண்டு வராங்க.
ம்.
modi யா, ராஜ்நாத் சிங்கா, நிதின் கட்கரியா, இதெல்லாம் எதுக்கு?
ம். இந்த விஷயத்த ஆரம்பிச்சு வச்சதே modi தானே, பிரதமர் modi தானே.
அதான்
எழுபத்தைந்து வயது ஆயிருச்சுன்னு கட்டாய ஓய்வு பெறணும்னு விஷயத்தை நகர்த்தி அத்வானி ஓய்வு பெற செய்தவர் தானே.
அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. ராஜ் எங்க
அதே விஷயம் தான் இன்னைக்கு அவருக்கும் வருது.
எங்க அப்படியெல்லாம் கிடையாதுங்க.
ம்.
modi க்கு ராஜ்நாத் சிங்கே சொல்லிட்டாரு, இருபத்தொம்போதுலேயும் modi தான் பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்னு.
ம். ம். ம்.
நாங்களே modi லாயலிஸ்ட்டு என்ன நினைக்கிறோன்னா, ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் modi மீண்டும் இருபத்தொம்போதில் தனி மெஜாரிட்டியில் வரணும், என்டிஏ பெரிய லெவலில் வெற்றி பெறணுங்கிறதுக்காக ஒரிசாவை பற்றி நாங்கள் திங்க் பண்ணும்போது ஒரிசாவில் காங்கிரஸும் பிஜேடியும் நம்ம சேராதுன்னு சான்ஸ் எடுக்க முடியாது.
ம். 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 ம்.
எங்க நான் பதவிக்காக இல்லை, modi க்காக இருக்கிறோம்.
ம்.
அப்போ சான்ஸ் எடுக்க முடியாது. நாங்கள் modi modi அடுத்த நன்மைக்கு திங்க் பண்ணுறோம், சான்ஸ் எடுக்க முடியாது.
ம்.
ஒருவேளையில் சட்டமன்றமும் பார்லிமெண்டமும் இப்போ சேர்ந்து நடந்த மாதிரி இருபத்தொம்போதுலேயும் நடந்ததுன்னா, அது காங்கிரஸும் பிஜேடியும் சேர்ந்ததுன்னா அஞ்சு வருஷம் இருக்குது என்றாலும் அது அவங்க அரித்மெட்டிக்லி ரொம்ப ஸ்ட்ராங் ஆயிடுவாங்க.
ம். ம். ம்.
பார்லிமெண்ட் காங்கிரஸுக்கு மேலே, சட்டமன்றம் பிஜேடிக்குன்னு ஒரு இதை காங்கிரஸ் எல்லாம் காங்கிரஸ் எல்லாம் முடிவு பண்ணிட்டுன்னா அது சிக்கலாகும்னு பார்லிமெண்ட்டே அட்வான்ஸ் பண்ணணும் அல்லது அசம்பிளியை அட்வான்ஸ் பண்ணணும்.
ம். ம்.
அதாவது ஒரு அஞ்சு வருஷம் முடியும் போது நாலரை வருஷத்தில் பண்ணணும். அல்ல பார்லிமெண்ட்டை அஞ்சு வருஷத்துக்குள்ள ரெகுலர் பீரியடில் வரணும்னா அசம்பிளி அட்வான்ஸ் பண்ணணும்னு modi க்கு எது எதெல்லாம் நல்லது.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதில் modi for P M twenty twenty நைனுக்கு இந்தியா ஃபுல்லாக மக்கள் சிந்திச்சு இருக்கக்கூடிய டைமில் நீங்கள் அவரை modi யை மாற்றிட்டு அவரு இவருன்னு ஏங்க நாலாவது முறை வந்து எந்த பிரதமரும் இந்தியாவில் நாலு முறை வரலன்னு ஒரு புதிய சாதனை modi படைக்க போகிறாரு.
ம். ஓகே, உங்களோட ஆசை நிறைவேறுதான்னு பார்க்கலாம்.
ஏங்க இந்த ஸ்ட்ராட்டஜிங்கிறது ரொம்ப முக்கியமான இது.
ம்.
அது நாம இப்படி நீங்கள் கர்நாடகாவில் வந்து தேவகவுடாவை சேர்த்தனால்தான் பதினோரு சீட்டில் ஒம்பது சீட்டு ஜெயித்திருக்கு. இப்பவும் மாநில காங்கிரஸ் தலைவர் சிவகுமாருக்கும் டெப்டி சீஃப் சிவகுமாருக்கும் செக்காட்டு குமாரசாமிக்கு வந்து ஒரு பெரிய போஸ்டை கொடுத்துருக்காங்க. அவர் பாஜக காரர் அல்ல. ஏன்னா இன்னைக்குள்ள யதார்த்த அரசியலுக்குள்ள என்ன செய்யணுமோ அதை செய்யணும்.
ம்.
ஏன்னா சீமான் வந்து தனிச்சு போட்டியிடுவார், தனிச்சு தான் போட்டியிடுவார். அவர் தனிச்சு போட்டியிட தான் அவருக்கு லாபம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலையும் தனிச்சு போட்டியிடுவார். அவர் பார்லிமெண்ட்லேயே ஜம்ப் பண்ணவர், பெரிய ஜம்ப் கிடைக்க வாய்ப்பு இருக்குன்னு நான் கருதுறேன்.
ம்.
அதே வேளையில் ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதுல அவர் காங்கிரஸ் கூட சேர்ந்துடக்கூடாதுன்னு modi யோசிக்கிறார்.
ம்.
ஏன்னா இன அழிப்புக்கு வந்த ஒரு கட்சி, காங்கிரஸ்காரன் ஆட்சியில் இருக்கும்போது தமிழினத்தை படுகொலை பண்ணி வந்த ஒரு கட்சி, அதில் பிறந்த கட்சி ராகுல் காந்திக்கு சிம்பதி அறிக்கை விட்டதை ஏன் இப்படி சீமான் பண்றாருன்னு அவங்க யோசிக்கிறாங்க. ஸோ ஒவ்வொரு இதையும் அவங்க நுணுக்கமாக ஒரிசானாலும் சரி தமிழ்நாடுனாலும் சரி எல்லாம் பார்த்துக்கிட்டு தான் அவங்க செய்துட்டு இருக்கிறாங்க.
ம்.
அவங்க கவர்மெண்ட்டுக்கு மாற்று கவர்மெண்ட் கிடையாது.
சரி, இந்த ம்.
அதனால அதனால கவர்மெண்ட் ஸ்டெடியாக இருக்கும். நீங்கள் இதெல்லாம் சும்மா சும்மா பேசிக்கிட்டு தமிழ்நாட்டுக்குள்ள சந்தோஷப்பட்டுக்கிட வேண்டியதுதான்.
ஓகே. சரி, ஏன் பெரும்பான்மை கிடைக்கல? ஏன் பெரும்பான்மை கிடைக்கல?
அது
நீங்க modi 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 ன்னு சொல்றீங்களே, அதே modi தான் பிரைம் மினிஸ்டரா பதவி ஏற்றிருக்காரு.
அதாங்க தலைக்கு வந்தது தலைக்கு வந்தது தலைப்பாயோட போச்சு.
modi Sarkar முன் வச்சுதான் வந்து பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்தாங்க. ஏன் பெரும்பான்மை கிடைக்கல?
அது அதுதான் திராவிட தாய், அதுதான் எங்கள் திராவிட தாயே.
பல்வேறு கருத்து கணிப்புகள் திணிக்கப்பட்டது, ஏன் பெரும்பான்மை கிடைக்கல? அப்படியெல்லாம் முத்திரை குத்தாதீங்க. ம்.
இது மெஜாரிட்டி வந்து உட்கார்ந்து என்டிஏக்கு மெஜாரிட்டி வந்து உட்கார்ந்துட்டாரு. தலைக்கு வந்தது தலைப்பாயோட போச்சுன்னு ஒத்துக்கிட தானே செய்கிறோம்.
ம். சரி, ஏன் அந்த உத்தரப்பிரதேசம் உத்தரப்பிரதேசம் வந்து அவங்களுடைய கோட்டை, யோகி ஆதித்யநாத்தோட கோட்டை, புல்டோசரை எங்க பயன்படுத்தணும்னு அவரை பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு வலிமையான பிரச்சாரங்களை எல்லாம் மேற்கொண்டாரு modi. அந்த பிரச்சாரத்துக்கு கிடைச்ச கிஃப்ட் தானே உத்தரப்பிரதேசத்துல இழந்த தொகுதிகள்.
அரசியலில் எந்த தலைவருக்கும் சில இதுகள் தவறத்தான் செய்யும். அப்படி தவறுறது வந்து தலைக்கு வந்து தலைப்பாயோட போச்சுன்னு பிரைம் மினிஸ்டர் modi இன்னைக்கு வந்து என்டிஏ பார்ட்டிஸால எல்லாத்தாலையும் போட்டி போடக்கூடிய அளவுக்கு இருக்கிறாரு.
ம்.
அது ஒரு சர்க்கிள் தான், நான் மறுக்க வரல.
சரி.
அது அதுக்கு பல காரணங்கள் இருக்குது. யாரையும் குற்றம் சுமத்த நான் விரும்பல, பல காரணங்கள் இருக்குது. அதை சரி கட்டணும். இப்போ நீங்கள் வந்து அகிலேஷ் யாதவுக்கு வந்து முலாயம் சிங் யாதவோட பிறஜாதிகள்கிட்ட அக்செப்டன்ஸ் வந்துட்டு அக்செப்டன்ஸ் வந்துட்டு முன்னைக்கு முன்னாடி வந்து ஒரு நான் யாதவ் போலரைசேஷன் இருந்தது. இப்போ நான் யாதவ்ங்கிறதுல ஓட்டு போடுறத விட நமக்கு என்னன்னு பாசிட்டிவ் சோஷியல் ஜஸ்டிஸ் நம்ம கேட்குறோம் இல்லையா, பாசிட்டிவ் சோஷியல் ஜஸ்டிஸ்.
ம்.
அந்த இக்கட்டான சூழ்நிலையில கூட நானே நாடார் ஓட்ஸார் நான் டேக்கன் ஃபார் கிராண்டட்னு சொன்னேன். அதுக்கு பிறகுதான் தென் சென்னையில தலைமை வந்து தமிழிசையை நிறுத்தினாங்க. பொன் ராதாகிருஷ்ணன் கன்னியாகுமரி, பால் கனகராஜ் கிறிஸ்தவ நாடார் அவரை வந்து இங்கே கொடுத்தாங்க. ஸோ அங்கேயும் வந்து நான் யாதவ்னு கோரி குருமிகள் வந்து முழுமையாக ஓட்டு போடுறதுக்கு தயாராக இல்லை. அவங்க எல்லாரும் ரெப்ரசன்டேஷன் எதிர்பார்க்குறாங்க. இதை புரிஞ்சுக்கிட்டு அகிலேஷ் யாதவ் என்ன பண்றாருன்னா யாதவ் ரெப்ரசன்டேஷனை டம்மி பண்ணிட்டார். அது சைமல்டேனியஸாக சீமான் தன் வளர்ச்சிக்கு கூட கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் மீனவரை போடுவார், ராதாபுரத்தில் அப்பா வைத்து பறையரை போடுவார், நாங்குநேரி நாடார் தொகுதியில் மறவரை போடுவார், திருநெல்வேலி நாடார் மெஜாரிட்டி தொகுதியில் யாதவர் போடுவார். அது வளர்றதுக்கு செய்கிறார் செய்கிறார்.
ம்.
இவர் வளர்ந்தவர் அதை பண்ணிட்டார். அகிலேஷ் யாதவ் என்ன பண்றாருன்னா யாதவ் கேண்டிடேட் வேண்டாம், அந்த இடத்துல பைசலாபாத் அயோத்தி இருக்கக்கூடிய இடத்துல ஒரு ஷெட்யூல் காஸ்ட்டை கேண்டிடேட்டாக போட்டுட்டாரு. என்ன ஆகுது, யாதவர்களும் முழுமையாக போட்டுறாங்க, முஸ்லீமும் முழுமையாக போட்டுறாங்க.
ம்.
ஷெட்யூல் காஸ்ட்டை போட்டிருக்கிறாருங்கும் போது ரிசர்வ் தொகுதியும் தாண்டி நமக்கு ஒருத்தர் வாய்ப்பு தராருன்னு அந்த ஷெட்யூல் காஸ்ட்டையும் போட்டுறாங்க. இதே மாதிரி ஷெட்யூல் காஸ்ட்டு கோரி, குர்மி, குஜார், ராஜ்பர்னு பல காஸ்ட்டுகளையும் மாயாவதிக்க ஜாதவ் தவிர பாசி ஷெட்யூல் காஸ்ட்டுன்னு அவர் ஒரு சோசியல் இன்ஜினியரிங் செய்துட்டார். modi அமித்ஷா செய்தது தான்.
ம்.
அதுல இருந்து அவர் சக்சஸ்ஃபுல்லாக பண்ணிட்டார். அப்போ ஒன்று அவர் பண்ணிட்டாருன்னா ஷெட்யூல் காஸ்ட்ல நமக்கு பத்தொன்பதுல modi கிடைச்ச இது கிடைக்கல.
ம்.
பத்தொன்பதுல modi வந்து எஸ்சி எஸ்டி கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் பண்ணி கொடுத்தாரு.
ம்.
நான் இந்த இடத்துல இருக்க காரணமே அம்பேத்கர்னு அம்பேத்கரை குளோரி பண்ண ஒரே பிரதமர் modi தான். வேற யாரும் அம்பேத்கருங்கிற பேரையே பேசியிருக்க மாட்டாங்கங்க. அந்த அளவுக்கு சனாதன உணர்வு, சோகால்டு திருமா சகோதரர் சொல்லக்கூடிய சனாதன உணர்வு கொண்டவங்க. பத்தொன்பதுல பலன் கொடுத்தது. இருபத்தாறுல எல்லாத்துலயுமே லா ஆஃப் டிமினிஷிங் ரிட்டர்ன்ஸ் வரத்தான் செய்யும். அதை சரி பண்ணணும், அவ்வளவுதான். அது ஈஸியாக சரி பண்ணிடுவார். modi க்கு தெரியாது இல்லை.
ம். modi அவர்கள் வந்து அம்பேத்கரை பேசுவாரு, திருவள்ளுவரை பேசுவாரு, விவேகானந்தரை பேசுவாரு, அப்புறம் அங்க போய் என்ன பேசுவாருன்னு எல்லாருக்குமே இந்த தேர்தல் பிரச்சாரத்துல எல்லாருக்குமே தெரிஞ்சிருச்சு. ஆஹ் தமிழகத்துக்கு வந்தோம் அப்படின்னா விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வர இருக்கு. அதுல வாய்ப்பு யாருக்கு இருக்கிறதா பாக்குறீங்க?
திமுக தான் ஜெயிக்கும்.
ம்.
வன்னியர் கேண்டிடேட் திமுக வாய்ப்பு இருக்கு.
ம். ஆல்ரெடி அறிவிச்சிட்டாங்க கேண்டிடேட்.
ஓ ஸ்டாலின் இது பண்ணிட மாட்டார். வன்னியர் எடுத்து காமராஜ் பொலிட்டிக்ஸ் பண்ணுவார், வன்னியர் எதிர்த்து ஜெயலலிதா பொலிட்டிக்ஸ் பண்ணாங்க.
ம். ம்.
நாசுக்கா வன்னியருக்கு எதிரான பொலிட்டிக்ஸை எம்ஜிஆர் பண்ணாப்புல. திமுகவுக்குள்ள கலைஞர்லாம் வன்னியர் எதிர்த்து பொலிட்டிக்ஸ் பண்ண மாட் அதாவது ஒரு நாசுக்கா சில பொலிட்டிக்ஸ் பண்ணுவாங்க, ஸ்டாலினும் அந்த பொலிட்டிக்ஸ் பண்ண மாட்டாங்களே. இங்கே வன்னியர் தான் போடுவார் நான் கருதுறேன்.
ம்.
இது பெரும்பாலும் அந்த பொன்முடிக்க மகன் இல்லாத பட்சத்தில் இது வன்னியர் கேண்டிடேட்டாக தான் இருக்க வாய்ப்பு இருக்குது. திமுக வந்து ஐம்பது சதவீத வாக்குக்கு மேலே எடுப்பாங்க. வன்னியர் போட்டாலும் சரி, நான் வன்னியர் போட்டாலும் சரி, ஐம்பது சதவீத வாக்குக்கு மேலே திமுக அங்கே எடுத்துருவாங்க. இடைத்தேர்தல் ஆளுங்கட்சி.
ம்.
இதில் அண்ணா திமுக வந்து பத்து புள்ளி அஞ்சு கொடுத்தது சரியா தப்பாங்கிறதுல அவங்க சொல்லி ஆகணும்.
ம்.
அதை சொல்லாமலே அண்ணா திமுகவுக்கு நான் எதுவும் டேட்டா வச்சு கரெக்டாக தான் பேசுவேன். அதனால தான் நான் சொல்கிறது பத்துக்கு எட்டு கரெக்டாக இருக்குது. மற்ற அரசியல் விமர்சகர்கள் என்ன சொன்னாங்க, என்ன நடந்திருக்கு, ravindran duraisamy என்ன சொன்னால் என்ன நடந்திருக்கு பாருங்க. எயிட் எயிட்டி பெர்சன்ட் நான் ஸ்ட்ரைக் ரேட் எனக்கு இருக்கும், உங்களுக்கே தெரியும், எல்லாத்துக்கும் தெரியும், தமிழ்நாட்டுக்கே தெரியும். அந்த இடத்துக்குள்ளே நான் வன்னியர்கள் எடப்பாடி பின்னாடி நிற்க வாய்ப்பு இருக்குது. நான் கிரவுண்டில் ப பார்த்துருக்கேன். பத்து புள்ளி அஞ்சு கொடுத்தாரு, யார் கொடுத்தா, எடப்பாடி தான் தந்தாங்கன்னு சொல்லியிருக்கிறேன்.
ம்.
அது மட்டும் இல்லை, வடார்காடு தென்னார்காடு பகுதியில் உள்ள வன்னியர்கள் வன்னியர் வெள்ளாள கவுண்டர் வித்தியாசமே தெரியல, எடப்பாடியை வன்னியர் கவுண்டராட்டே பார்க்குறாங்கிறதையும் நான் தெளிவாக சொல்லியிருந்தேன்.
ம்.
ஆனால் அப்போவே வந்து சத்யராஜுக்கு மன்றம் வச்சிருப்பான் வன்னியர் கிராமங்களில், பாமக கிராமங்களுக்கு போகும்போது ஏம்பா சத்யராஜ் கேட்டானா வன்னியரும்பா அவன்.
ம். ம்.
அதே மாதிரி விஜயகாந்துக்கு மந்திரம் மன்றம் வச்சிருப்பான், தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து சொல்லடான்னு சொல்லுவாப்புல.
ம்.
அப்பாவி ஜனங்கள் தான். எதுக்கு விஜயகாந்த் மன்றம் வச்சுன்னா தமிழன் பாப்புல, தமிழன்னா யாருன்னு கேட்பாள, நாட்டான் பாப்புல.
ம். ம்.
அவன் விஜயகாந்த் தெரிஞ்சுன்னா நாடார் தான் அங்கே இருக்காப்புல காமராஜ், அந்த மாதிரி சொல்லப்ப அப்பாவி ஜனங்கள் தான் அவங்க. எனக்கு ஒரு அந்த ஜனங்கள் மேலே உள்ள ஒரு அன்புலையும் பாசலையும் தான் ராமதாஸுக்கு நான் ஹெல்ப் பண்ணேன்.
நன்றி சார், நன்றி. மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம O H Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.